போரூர் குன்றத்தூர் வழித்தடத்தில் இயங்கக்கூடிய பேருந்துகளின் எண்ணிக்கை குறைவாக உள்ளதால் மாணவர்கள், பொதுமக்கள் பெரும் சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். கூடுதல் தகவலை எமது செய்தியாளர் ஸ்ரீ சந்தோஷ் நேரில் வழங்க கேட்கிறார். வணக்கம் ஸ்ரீ சந்தோஷ், தற்பொழுது இந்த பகுதியில் இந்த போக்குவரத்து குறைவுக்கு காரணம் என்ன? மேலும் அங்கு மெட்ரோ பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் இந்த போக்குவரத்து குறைவு என்பது அங்கு இருக்கக்கூடிய மக்களை பாதிக்கக்கூடிய விஷயமாக பார்க்கப்படுகிறது. இது குறித்து போக்குவரத்து நிர்வாகம் என்ன சொல்கிறது? கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் ராம்குமார். போக்குவரத்து துறையில் சார்பாக கடந்த சில மாதங்களாகவே பல்வேறு இன்னல்கள் என்பதை பிரச்சனையாக சந்தித்து வருகின்றனர் பொதுமக்கள். அந்த வகையில் தற்போது நாம் இருக்கக்கூடிய பகுதி என்பது இந்த போரூர் ஜங்ஷனில் இருக்கிறோம். போரூரை அடுத்து இருக்கக்கூடிய இந்த மாங்காடு குன்றத்தூர் வழித்தடங்களில் பேருந்துகள் குறைவாக இயக்கப்படுவதால் பயணிகள் பெரும் சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். அது மட்டுமல்லாமல் பள்ளி கல்லூரிகளுக்கு செல்லக்கூடிய மாணவர்கள் பேருந்துகள் சரியான நேரத்தில் எங்களை பேருந்து நிலையத்திற்கு வராத காரணத்தினால் பள்ளிக்கு நேரத்திற்கு செல்ல முடியவில்லை என்ற குற்றச்சாட்டையும் முன்வைத்திருக்கின்றனர். குறிப்பாக கலங்கரை முழக்க விளக்கம் முதல் போரூர் வரை நடைபெற்று வரக்கூடிய மெட்ரோ பணிகள் காரணமாக வடபழனி, தியாகராய நகர் உள்ளிட்ட பகுதிகளுக்கு பேருந்துகள் அதிகமாக இயக்கப்படுவதில்லை என்றும், அதே போல பிராட்வே பகுதிகளுக்கு செல்லக்கூடிய பேருந்துகளும் ஒரு மணி நேரத்திற்கு ஒன்றரை மணி நேரத்திற்கு ஒரு முறை ஒரு பேருந்து இயக்கப்படுவதால் பயணத்தை எளிதாக மேற்கொள்ளவில்லை என்றும் தொடர்ச்சியாக பயணிகள் தெரிவித்து வருகின்றனர். இந்த பகுதியை பொறுத்தவரையிலுமே போரூர், மாங்காடு, குன்றத்தூர் உள்ளிட்ட பகுதிகளை இணைக்கக்கூடிய இந்த போரூர் பிரதான சாலையாக இருக்கக்கூடிய இந்த பகுதியில் பேருந்துகள் சரிவர இயக்கப்படாததால் தொடர்ச்சியாக பல்வேறு இன்னல்களை சந்தித்து வருவதாக பொதுமக்களும் தெரிவித்து வருகின்றனர். நம்மிடையே பயணி ஒருவர் இருக்கிறார், அவரிடமே கேட்கலாம். வணக்கம், உங்க பேர் என்ன, எங்கிருந்து வரீங்க நீங்க?
நான் குன்றத்தூர்லேருந்து இருக்கேன். போரூர்லேயும் என் பையன் வீடு இருக்குது, ரெண்டு பையன் வீடு இருக்குது. மாற்றி மாற்றி போய்க்கிருப்போம். ஆனால் வந்து பஸ்ஸு சில நேரத்தில் ரொம்ப வெயிட்டிங்கில் உட்கார வைக்கிறது. பசங்க ஸ்கூல் பசங்க வந்துட்டால் ஏற முடியல, ரிஸ்க்காக இருக்குது, ரொம்ப ரிஸ்க்காக இருக்குது. அதுங்களுக்கு தனியாக வழி ஒரு ஸ்கூலு மாணவர்களுக்கு ஒரு வண்டி விட்டால் இன்னும் நல்லாயிருக்கும். அவங்களுக்குன்னு ஒரு வ- வண்டி இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. எல்லாத்தையோட ஏறுதுங்க, தள்ளிக்கிறாங்க, ஒரு அதுவும் மிஸ் ஆகி போய் விழுந்துடுறாங்க. அதெல்லாம் ரொம்ப பிரச்சனையாக பயமாகவும் இருக்குது. நாங்களே ஏறுறதுக்கு வயசாக போது பயமாக இருக்குது ஏறுறதுக்கு.
எங்க மாலை முரசு தொலைக்காட்சி இந்த பகுதியை ஆய்வு செய்ததில் பார்க்கிறப்ப மாநகர போக்குவரத்து கழகத்தினுடைய பேருந்துகளை விட சிற்றுந்திகள் அதிகமாக இயக்கப்படுறத பார்க்கப்படுது.
அதிகமாக இருக்குது.
அது எந்த அளவு உங்களுக்கு சிரமமா இருக்கு?
சிரமமாக தான் இருக்குது. அவங்க ஏறும் போகும்போது எங்களெல்லாம் இடித்து தள்ளுறாங்க. ஸ்கூல் பேக்கு எல்லாமே வச்சுருக்காங்கல்ல, ரொம்ப ரிஸ்க்காக தான் இருக்குது எங்களுக்கு. ரொம்ப பயமாகவும் இருக்குது ஒரு நேரம். ஆ ரொம்ப பயமாகவும் இருக்குது. அதுங்களுக்கு தனியாக ஒரு பேருந்து விட்டால் இன்னும் நல்லாயிருக்கும். ஸ்கூல் டயத்துக்கு மட்டும் ஒரு விடுமுறை வரைக்கும் விட்டால் இன்னும் நல்லாயிருக்கும். அதுங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கும்.
போரூரை பொறுத்தவரையிலுமே பல்வேறு I T park மற்றும் அதே போல பணிபுரியக்கூடிய நிறுவனங்கள் அதிகளவு காணப்படக்கூடிய பகுதியாக இருக்கிறது. இந்த பகுதியில் மெட்ரோ ஒரு புறமும் அதே போல மறுபகுதியில் பார்த்தோம் என்றால் பள்ளி கல்லூரிகள் அதிகமாக இயக்கப்பட்டு வருவதால் இந்த பகுதியில் அதிகப்படியான பேருந்துகளை இயக்க வேண்டும் என்பதே மாநகர போக்குவரத்து கழகத்திற்கு பொதுமக்கள் வைக்கக்கூடிய கோரிக்கையாகவும் இருக்கிறது. ராம்குமார்.
ஸ்ரீ சந்தோஷ், கள தகவலை பதிவு செய்தமைக்கு நன்றி.